AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தலைவர்களின் சிறப்பு பெயர்கள். ஸோ அது வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் ஆல்ரெடி அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். சப்போஸ் வந்து அதை யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். INM topic பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த தலைவர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? ஸோ அந்த தலைவர்கள் டாப்பிக்லேருந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவர்களுடைய சிறப்பு பெயர்கள் பேஸ் பண்ணி ஏதாச்சும் ஒரு கொஷின்ஸ் வந்து கேட்குறதுன்னு வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சில தலைவர்களுடைய சிறப்பு பெயர்களை வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தலைவர்களுடைய சிறப்பு பெயர்கள் வந்து ஸோ உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து கிளியராக வந்து ஒரு ஐடியாஸ் வந்து கிடச்சிடும், சரிங்களா? சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது பாருங்கள். ஸோ இந்தியாவின் இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரை சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். ஸோ அவர் தான் வந்து சொல்லுவோம். இந்தியாவின் இரும்பு மனிதர் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ இந்தியாவின் நைட்டிங்கேல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரை சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா சரோஜினி நாயுடு. ஸோ அவர் வந்து சொல்லுவோம் இந்தியாவின் நைட்டிங்கேல் வந்து சரோஜினி நாயுடு. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இந்தியாவின் முதும்பெரும் மனிதர். ஸோ இந்தியாவின் முதும்பெரும் மனிதர் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ இந்தியாவின் முதும்பெரும் மனிதர் வந்து தாதாபாய் நவ்ரோஜி. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரை சொல்லுவோம்னா ராஜாராம் மோகன் ராயை வந்து சொல்லுவோம். ஸோ இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை வந்து ராஜாராம் மோகன் ராய். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லோக்மானியர். ஸோ லோக்மானியர்னால் வந்து மேக்ஸிமம் தெரியும். லோக்மானியர்னால் வந்து பாலகங்காதர திலகர் தான் வந்து நம்ம லோக்மானியர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பங்கபந்து. பங்கபந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரை சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா ஷேக் முஜிபுர் ரஹ்மான். பங்கபந்து அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் முஜிபுர் ரஹ்மானை வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள். ஸோ குருதேவ். ஸோ குருதேவ்னு வந்து நம்ம யாரை சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூர் இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து நம்ம செல்லமாக சொல்லுவோம். குருதேவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவீந்திரநாத் தாகூரை வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ அடுத்து பாருங்கள், மனிதருள் மாணிக்கம். ஸோ மனிதருள் மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜவஹர்லால் நேரு வந்து சொல்லுவோம். மனிதருள் மாணிக்கம் வந்து ஜவஹர்லால் நேரு. ஸோ அடுத்து பாருங்கள், அமைதி மனிதர். ஸோ அமைதி மனிதர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரை சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரி. ஸோ அமைதி மனிதர்னு சொல்லிட்டு நம்ம லால் பகதூர் சாஸ்திரியை தான் வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ அடுத்து பாருங்கள், தமிழ் தென்றல். ஸோ இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், திருவி கல்யாண சுந்தரனார். தமிழ் தென்றல் வந்து திருவி கல்யாண சுந்தரனார். ஸோ அடுத்து பாருங்கள், தேச பக்தர்களின் தேசபக்தர். தேச பக்தர்களின் தேசபக்தர். ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். தேச பக்தர்களின் தேசபக்தர் பார்த்தீங்கன்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். ஸோ அடுத்து பாருங்கள், தென்னகத்து பெனஸ்டா. ஸோ தென்னகத்து பெனஸ்டான்னு வந்து நம்ம யாரை சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவை வந்து சொல்லுவோம். தென்னகத்து பெனஸ்டா வந்து அறிஞர் அண்ணா. அடுத்து பாருங்கள், வைக்கம் வீரர். ஸோ எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ வைக்கம் வீரர் வந்து ஈவேரா பெரியார். ஸோ வைக்கம் வீரர் வந்து ஈவேரா பெரியார். ஸோ அடுத்து பாருங்கள், கவியோகி. ஸோ கவியோகின்னு வந்து நம்ம யாரை சொல்லுவோம்னு பார்த்தீங்கன்னா சுத்தானந்த பாரதியார். கவியோகி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுத்தானந்த பாரதியார் வந்து சொல்லுவோம். அடுத்து பாருங்கள், மூதறிஞர் அரசியல் சாணக்கியர், மூதறிஞர்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசியல் சாணக்கியர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி தான் வந்து நம்ம சொல்லுவோம். மூதறிஞர், ஸோ அரசியல் சாணக்கியர் ராஜாஜி வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ இவருடைய ஒரிஜினல் நேம் பார்த்தீங்கன்னா ராஜகோபாலாச்சாரி. அடுத்து பாருங்கள், முத்தமிழ் காவலர். ஸோ முத்தமிழ் காவலர் அப்படின்னு சொல்லின்னு பார்த்தீங்கன்னா கி.ஆ.பெ. விஸ்வநாதம் அவரை சொல்லுவோம். முத்தமிழ் காவலர்ன்ட்டு கி.ஆ.பெ. விஸ்வநாதம் அவரை வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா முத்தமிழ் அறிஞர். ஸோ முத்தமிழ் அறிஞர் பார்த்தீங்கன்னா கலைஞர் மு. கருணாநிதி. ஸோ முத்தமிழ் அறிஞர் வந்து கலைஞர் மு. கருணாநிதி. அடுத்து பாருங்கள், சிலம்பு செல்வர். ஸோ சிலம்பு செல்வர் வந்து ம.பொ. சிவஞானம், நமக்கு தெரிஞ்சதுதான். சிலம்பு செல்வர் வந்து ம.பொ. சிவஞானம். அடுத்து பாருங்கள், சொல்லின் செல்வர். ஸோ சொல்லின் செல்வர் வந்து நமக்கு தெரியும் ராபி சேதுப்பிள்ளை. சொல்லின் செல்வர் வந்து ராபி சேதுப்பிள்ளை. அடுத்து பாருங்கள், ஸோ பைந்தமிழ் தோற்பகன். பைந்தமிழ் தோற்பாகன் அப்படின்னு வந்து நம்ம யாரை சொல்லுவோம்னா பாரதியார் வந்து சொல்லுவோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். ஸோ பைந்தமிழ் தோற்பாகன் வந்து பாரதியார். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா புரட்சி கவிஞர் பாரதிதாசன் நமக்கு தெரியும். புரட்சி கவிஞர் வந்து பாரதிதாசன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா கவி சக்கரவர்த்தி. ஸோ கவி சக்கரவர்த்தின்னு நம்ம வந்து கம்பர் வந்து சொல்லுவோம். கவி சக்கரவர்த்தி வந்து கம்பர். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் நாடகவியலின் தந்தை. தமிழ் நாடகவியலின் தந்தை நமக்கு தெரியும் பம்மல் சம்பந்த முதலியார். தமிழ் நாடகவியலின் தந்தை வந்து பம்மல் சம்பந்த முதலியார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் நாடகவியல் தலைமை ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு சங்கரதாஸ் சுவாமிகளை வந்து நம்ம சொல்லுவோம். தமிழ் நாடகவியல் தலைமை ஆசிரியர் வந்து சங்கரதாஸ் சுவாமிகள். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திராவிட ஒப்பிலக்கணத்தின் தந்தை. திராவிட ஒப்பிலக்கணத்தின் தந்தை வந்து கால்டுவெல் நமக்கு தெரியும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை. தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை வந்து மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை வந்து மறைமலை அடிகள். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மொழி ஞாயிறு வந்து நம்ம தேவநேய பாவாணரை வந்து சொல்லுவோம். ஸோ அவ்வளோதான் வந்து இப்போ தலைவர்களுடைய சிறப்பு பெயர்கள் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை நான் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.